ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. பாகிஸ்தானில் இது பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று பாகிஸ்தானே ஒப்புக்கொண்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்போம். சதீஷ் முருகன், பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இந்த சேதத்திற்கு இவ்வளோ பயங்கரமான சேதம் ஆகியிருக்கிறது என்ற ஒப்புதலை அளித்தவர் யார்?
வணக்கம் சலீம். பாகிஸ்தானுடைய பொருளாதார விவகாரங்கள் துறை சார்பாக ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் தெரிவித்தது போல பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில ஆபரேஷன் சிந்தூர் தீவிரமாக நடைபெற்று வரும் சூழல்ல பல்வேறு கட்ட எதிர் நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. இதன் காரணமாக பாகிஸ்தானிற்கு பெரிய இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அந்த நாட்டினுடைய பொருளாதார விவகாரங்கள் துறை ஒத்துக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இழப்பு, அதாவது பெரும் இழப்புகள் இந்த எங்களுக்கு எங்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல் காரணமாக பெரும் இழப்பை பாகிஸ்தான் சந்தித்து வருகிறது. எனவே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொருளாதார பார்ட்னர்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருளாதார கூட்டாளிகள் எங்களுக்கு உதவ முன்வர வேண்டும் என பாகிஸ்தானுடைய அந்த துறை தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக உலக வங்கியையும் இதில் இணைத்து பிற நாடுகள் பொருளாதார அடிப்படையில பாகிஸ்தானுக்கு உதவ முன்வர வேண்டும். நாங்கள் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்து வந்திருக்கிறோம். எனவே இதன் காரணமாக எங்களுடைய எங்களுக்கு கடன் அளிக்க முன்வர வேண்டும் என பாகிஸ்தானுடைய பொருளாதார விவகாரங்கள் துறை தரப்பில் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. சலீம், இதை நாம் குறிப்பாக எப்படி பார்க்க வேண்டும் என்றால், பாகிஸ்தானை பொறுத்தவரையில நாம் ராணுவ ரீதியாக நமது தாக்குதல்கள் நடைபெற்று வந்தாலும் பொருளாதார ரீதியாக அவர்கள் பெரும் இழப்பை இந்த இடத்தில் சந்தித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆபரேஷன் சிந்தூர் கடந்து நடைபெற்று ஒரு சில நாட்களிலேயே தங்களுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டிருப்பதை பகிரங்கமாக பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டிருப்பதை நாம் இந்த இடத்தில் மேற்கோள் காட்டி தெரிவிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் இந்தியா போன்ற ஒரு நாடுடன் நட்புறவாக இருக்க வேண்டிய சூழல்ல பாகிஸ்தான் போன்ற நாடுகள் பாகிஸ்தான் போன்ற நாடு இந்தியாவை சீண்டியதன் காரணமாக சில நாட்களிலேயே பொருளாதார ரீதியாக தங்களுடைய நாடு பெரும் இழப்பை சந்திப்பதை பகிரங்கமாக ஒப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில தான் உலக வங்கி உள்ளிட்ட அவர்களுக்கு அந்த உலக நாடுகள் இருக்கக்கூடிய அவர்களுடைய கூட்டாளிகள், அதாவது பல்வேறு நாடுகள் அவருடைய பொருளாதார ரீதியாக ஒப்பந்தத்தில் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தான் கடந்த காலங்களில் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லட்ச கோடிக்கணக்கான பணங்களை பெற்று திரும்பி செலுத்தாத நிலையில தற்பொழுது இந்த போர், அதாவது இந்த தாக்குதல்களை காரணம் காட்டி கூடுதலாக பணத்தை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் சில பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே பெற்ற கடனை திருப்பி செலுத்துவதற்கான சூழலில் தற்போது பாகிஸ்தான் இல்லாத நிலையில இந்த தாக்குதல்களை காரணம் காட்டி இதை பெறுவதற்கான வாய்ப்பு பாகிஸ்தான் ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் தெரிவிக்கிறார்கள் சலீம். இந்த சூழல தான் பெரும் தங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருப்பதை அதிகாரப்பூர்வமாக அவர்கள் ஒத்துக்கொண்டிருப்பதை இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டியது முக்கியத்துவமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது சலீம்.
உங்களுடைய தகவல்களுக்கு மிக்க நன்றி சதீஷ் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.